ஏன்டா அப்படி நடுங்கி சாகுற? மகா பெரிய உத்தியோகமோ இது போனா இன்னொன்னு.
உசுர விடுறது கூட லேசுங்க, ஆனா வேலை கிடைக்கிறது லேசு இல்லை.
உன் பேர் என்ன?
பூங்காவனம்,
சொந்த ஊரு?
மதுரை பக்கம்.
இந்த பம்பாய்க்கு எப்படி வந்து சேர்ந்த?
எப்படியோ வந்து சேர்ந்த முதலாளி. அதை ஏன் கேட்கறீங்க? துன்பப்படாத மனசு துயரங்களை ஏன் கேட்கணும்?
அறிவாளி மாதிரி பேசுறியே.
எல்லா அனுபவம் தான் முதலாளி.
சரி, உன் கதையை சொல்லு, சும்மா சொல்லு.
நாங்க நல்லா பொழைச்சவங்க தான் எஜமா. நடுவுல பஞ்சம் வந்து சேர்ந்தது. நான் பாட்டுக்கு புறப்பட்டு வந்துட்டேன். வீட்டுல கூட சொல்லல. கண்ட இடமெல்லாம் அலைஞ்சி திரிஞ்சு கால்நடையா நடந்து கள்ள ரயில் ஏறி எப்படியோ இங்க வந்து சேர்ந்துட்டேன். கடைசியில இந்த வேலை கிடைச்சது. போன மாசம்தான் ஒரு 5 ரூபாய் வீட்டுக்கு மணியாடுற அனுப்பிச்சேன். அங்க யாருமே இல்லைன்னு திரும்பி வந்துட்டது. அவங்கெல்லாம் எங்க அலையிறாங்களோ, என்ன பண்றாங்களோ.
அதனாலதான் உனக்கு இவ்வளவு பயமா இருக்கா?
ஆமாங்க, என்ன போல ஏழைகளுக்கு உயிரை காப்பாத்துறது அவ்வளவு பெருசு இல்லை. இருக்கிற வேலையை காப்பாத்திக்கிறது தாங்க பெருசு. இந்த துயரங்களை எல்லாம் நீங்க ஏன் கேட்கணும்? வேதனை அறியாத மனசு.
தம்பி, பாட்டாளி படும் பாட்டை இப்படியெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா என்னால ஆனது ஏதாவது செய்யலாம் பாரு.
கேட்டு தெரிஞ்சுக்க முடியாதுங்க. வேலைக்காரனோட வேலை செய்யறவனுக்கு தான்.
அப்போ தொழிலாளியா இருந்தா தான் இன்னொரு தொழிலாளியை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
ஆமாங்க, தொழிலாளியா இருந்தா தான் அவங்க சுகம் துக்கம், செய்யற வேலை, அதுல கிடைக்கிற கூலி, அதோட வாங்குற திட்டு, குடியிருக்கிற குடிசை, அதுக்குள்ள இருக்கிற குடும்பம், அது படுற துன்பம், இந்த விவரங்கள்லாம் அனுபவத்துல தெரியும். நீங்க இதுவரையில தொழிலாளி விட்டு வாசப்படியே கூட முடிச்சிருக்க மாட்டீங்க இல்லையா முதலாளி? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கானதை நீங்க என்ன செய்ய முடியும்?
முதலாளி தொழிலாளி ஆயிட்டா
அதெல்லாம் அந்த காலத்துல தான் முதலாளி. ராஜாக்கள் மாறு வேஷத்துல போய் ஊரு சோதனை செஞ்சு ஜனங்களோட குறை நேரம் அறிஞ்சி ஆட்சி செய்திருக்காங்களாம். இந்த காலத்துல முதலாளி தொழிலாளி ஆகிறது எங்க, கஷ்டங்களை தெரிஞ்சுக்கிறது எப்போ, பிறகு அதை போக்குறது எந்த காலத்துல? இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியங்களா?
ஏன் நடக்காது? போடா பைத்தியக்காரா, உள்ள எத்தனையோ அதிசயங்கள் நடக்குது, பாக்குறியா? நானே செய்து காட்டுறேன்.